குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பல்லவங்க கரெக்டா துல்லியமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட படத்துக்கு குரு பகவான் தற்போதைய ராஜயோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் தசா புத்தியை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி. ஏன் இதை நம்ம கடைசி மட்டும் வீடியோ பார்க்க சொல்றோம்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த சுக்கிரபகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. அதாவது ஜூன் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு. அதை விட இன்னொரு பலன் இருக்கு. சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சு, ராகுவோட சேர்ந்து இருந்தார், இப்ப விலகி தனியா வந்திருக்காரு மேஷத்துக்கு. அப்போ ஜூன் மாசம் 25க்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஆசைப்பட்ட சுக்கிரன் உங்க வாழ்க்கையில எப்படி அள்ளி யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி, துலா ராசி மாதிரி யாரும் உழைக்க முடியாது. இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமாக உழைக்கக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. இவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்க உண்டு வேலை உண்டுன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா துலா ராசிக்காரங்க தான். அந்த லட்சியத்தை எப்படி அடையணும், எப்படி அந்த லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கையான குணமும் தன்மானமான குணமும் எல்லாமே பாருங்க இந்த துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்குங்க. இந்த ராசியை பிறந்தவங்க மட்டும் நல்லா உழைப்பாங்க, உழைப்பாளின்னு சொல்லலாம். யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நல்ல ஒரு திறமையான ஆற்றல் இந்த துளாராசியில எப்போதுமே இருக்கும்.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி, உங்க கிரக பயிற்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது? இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல 126 நாட்கள் 5-6 மாசம் படுத்தி விட்டார் சுக்கிரன். எப்பதாங்க சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப நல்லது சொல்லணுமா கெட்டதை சொல்லணுமா? உங்களுக்கு நல்லது மட்டும்தான் சொல்லணும், கெட்டது சொல்லக்கூடாது. நல்ல விஷயம் உங்களை தேடி, நல்ல காரியம் உங்களை தேடி, எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. சுக்கிர பெயர்ச்சி 25ஆம் தேதிக்குள்ள பாருங்க, பயங்கரமான வெற்றி இருக்கு உங்களுக்கு. ஜூன் 25க்குள்ள பயங்கரமான வெற்றி இருக்குதுங்க துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா, கலை, இசை, இதுக்கெல்லாம் அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எப்படி முக்கியமான கிரகம் பாருங்க சுக்கிர பகவான். இவர் வந்தா ஏன் ஜாதனோட எடுத்து வேகமா போய் பாக்குறாங்க? நமக்கு எதுவும் ராஜயோகம் கொடுக்க மாட்டாரா, நமக்கு நல்லது நடக்காதா? ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தாங்க. அப்ப சுக்கிர புத்தி வந்தா ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு இப்ப என்ன தசாபதினு பார்த்துட்டு பலனுங்க கரெக்டான பலன். ஏன்னா சில பேர் சொல்றீங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறீங்க. அதுபடி 6ஆம் இடத்துல இருந்தாருங்க, எதிரி பகை கடன்ல போய் மாட்டிக்கிட்டாங்க துளாராசிக்காரங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கூட்டாளிட்ட பிரச்சனை, நண்பர்களுக்கு பிரச்சனையா, பொதுமக்கள்கிட்ட பிரச்சனையா, வீட்டு இடத்துல பிரச்சனையா, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, எத்தனை பேர்கிட்ட கேட்டு பாருங்க. வேலை எல்லாமே எத்தனை பேர் வீட்டுல உட்காந்துருக்கீங்க துளாராசிக்காரங்க. படிப்பு கல்வி எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்கல, படிப்பு கல்வியில ஒரு தடை வந்துச்சு, எதிர்பார்த்த ஒரு அனுகூலம், எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கல, ஒரு மன வருத்தத்துக்கு போயிட்டாங்க துளாராசிக்காரங்க. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, நான் எப்படி பேஸ் பண்ண போறேன் எனக்கே தெரியல, ஒரு மனக்குழப்பத்தை ரொம்ப ஆயிட்டு இனிமே லைஃப்ல இப்படிதான் இருப்பானா, இனிமே ஜெயிக்க மாட்டானா அப்படிங்கிற குழப்பத்துக்கும் போனது யாருங்க? துளாராசிக்காரங்க தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற, இனிமே நீ நடக்க போற விஷயம் வேற. உங்களுக்கு லைஃப்ல ஜூன் மாசம் 25க்குள்ள என்ன வேணாலும் மாறலாம் பார்த்து. தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது, தன்னம்பிக்கை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. நிறைய விஷயம் உங்களை பக்கம் தேடி வரும். இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தும், வாழ்க்கையில ஒரு பெரிய லெவலுக்கு உங்களை கொண்டு போகுது பார்த்து. ஏன்னா படிப்போ கல்வியோ எல்லாத்தையும் தடை பண்ணி வச்சிருந்தாரு. ஒரு 6 மாசமா எதுவுமே நல்லதே நடக்கல. ஓப்பனா சொன்னோம்னா அப்படிதான் சொல்லணும். இனிமேதான் துளாராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. ஏன்னா குருவுடைய பயிற்சி இப்பதான் வந்துச்சு, ராகுகேது பயிற்சி இப்பதான் முடிஞ்சுச்சு, இனிமேதான் நல்ல நேரம் வருது, எதிர்பார்த்த லாபம் வரும். நிறைய நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலையா, இப்ப திருமணத்தை முடிப்பீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எதுவா இருந்தாலும் ஓகே ஆகும். சூப்பர் பெண்ணை மன கொடுப்பீங்க, மனசுக்கு பிடிச்ச பெண்ணு உங்க வாழ்க்கையில கிராஷ் பண்ணுவாங்க. அதுக்கான நேரம் துளாராசிக்கு வந்துருச்சு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இடம் பூமி வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும் பாத்துங்க. இந்த நேரத்துல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும்.
கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ யோகமும் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்களா, வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகம் மாறதுன்னா மாற சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்குது பார்த்துங்க. நல்ல எந்த ஒரு தடையும் வராது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றி பாதை, பயங்கரமான ராஜயோக பாதை கண்டிப்பா இருக்கு துளாராசியை பொறுத்தவரை. நோயோ எதிரியோ பகையோ கடன் எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க பாருங்க. நிறைய பேர் வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ப்ரொமோஷன் கிடை வெயிட் பண்ணிக்கலாம், இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஹெல்த்தா இருந்தா என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கலாம்ல, கண்டிப்பா நல்லா வரும். அதே மாதிரி நான் வீடு கட்ட போறேன், இடம் வாங்க போறேன்னா கண்டிப்பா வாங்குவீங்க. கடன் எந்த வீட்டு இடத்துக்காண்டி எங்கே வேணாலும் போய் லோன் கட்டு பாருங்க. துளாராசியை பொறுத்தவரை லோன் கிடைக்கும். இப்ப எந்த பேங்க்ல கட்டாலும் சரி சாதகமா பர்ஃபெக்டா அமையுது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குது. சகோதர சகோதரி நல்லா அமையுது. தாய் தந்தையோட சொத்துக்கள், அம்மாவுடைய சொத்து கிடைக்கணும், அப்பாவுடைய சொத்துக்கள், ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா வரும். நீங்க பயப்படாம இறங்குங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறோம், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா அமையுது பாருங்க. துளாராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்குது. சொந்த தொழில் பண்ண மட்டும் மட்டும் ஜாதகத்தை பார்த்து சபத்திர உரிமை தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னா 10ல இருந்து 11க்கு வராரு. செவ்வாயும் கேதும் இணையுது. பயங்கரமான லாபம் இருக்கு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஜூன் மாசம் 15க்கு அப்புறம் எந்த தொழிலாம் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. லாட்ரி யோகம் இப்போ எடுங்க. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையுமா ஜாதகத்தை மூவ் பண்ணா வெற்றி நிச்சயம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்காக உங்க பக்கம் தீர்ப்புகள் எழுதப்படும். நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் கணக்கு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துக்குங்க. துளராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி பார்க்கறனால நிறைய பேருக்கு திடீர் யோகம்னா வரும் பாருங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். ஜாதகத்தை பார்த்து தசாபதி எடுத்தா பெருங்கொண்ட பணத்தை நீ எடுக்கலாம், அதிகமா வாய்ப்பு இருக்கு பார்த்துங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க பெண்களுக்கும் எல்லாமே வெற்றி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. விளையாட்டுத்துறையும் சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பா கண்டிப்பா அமையுது. நட்சத்திர பலன்களுடைய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? சித்திர நட்சத்திரம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சித்திர நட்சத்திரம் பலன். ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு போய், ஒரு தடுமாற்றத்துக்கு போய், எல்லா சிந்தனை இல்லாம எல்லாமே ஒரு 4 மாசமா ரொம்ப குழப்பத்துக்கு ஆளாகி, வருமானம் சரியில்லை, மனைவி வீடு சரியில்லை, திருமண வாழ்க்கை தடை வந்துச்சு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு குழப்பத்துக்கு போயிட்டேன், நல்ல நிம்மதி எனக்கு இல்லைங்க அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனது சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமே அந்த குழப்பம் இருக்காது. தலைமை பொறுப்பு தேடி வரும், இடம் வாங்கக்கூடிய யோகம் வரும், லாபம் வரும், பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், படிப்புகள் நல்லா இருக்கும், ஒரு சுப செலவு சுபகாரியம் குடும்பத்தில் நடக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். சித்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது, பார்த்துக்குங்க.
ஏன்னா எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடிய அமைப்புக்கு இல்லை. சித்திரை நட்சத்திரம் நல்லா இருக்கு, பர்ஃபெக்டா அமைக்குது. அதாவது ஜூன் மாசம் 6, 7, 9ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க லைஃப்ல எல்லாமே படிப்படியா குறையும், உங்களுடைய பிரச்சனையே குறையும். யூனிஃபார்ம் விட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அந்த துறை எல்லாமே பாருங்க பட்டை கலப்புவாங்க. அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கு அப்புறம் என்ன நட்சத்திரம் வரும்? சுவாதியில பிறந்தவங்க. இனிமேதாங்க நல்ல செய்தியே வரும். திருமணம் எத்தனை பேருக்கு தாமதம் வந்துச்சு, எத்தனை பேருக்கு வேலை எல்லாமே தடுமாறுறீங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும் பாருங்க, சூப்பர் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நல்லதா மாத்திங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு, வெளியூர், வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கிக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பர் அமையும், பாத்துக்கங்க. அதுவும் இந்த சுவாதியில பிறந்தவங்க நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு, பாத்துங்க லைஃப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விசாகனத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும் எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம் இனிமே தான் நடக்க போகுது. இனிமே எதுவுமே நீங்க கவலையே படக்கூடாது. அறிவு சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கிறது எல்லாமே சரியாகும். அம்மாவுடைய ஹெல்த்ல நிறைய பிரச்சனை இருக்கு, இனிமே பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவெல்லாம் எதுவுமே பண்ணியிருப்பீங்க, பண்ண பாட்டிக்கு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, உத்தியோக மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த விசாகனத்துல பிறந்தவங்க லைஃப்ல இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வருது. கரெக்டா மூவ் பண்ண போனா கண்டிப்பா உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. இந்த விசாகனத்துல பிறந்தவங்க வரக்கூடிய துளராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.